கர்த்தருக்குள் அருமையான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளிலும் நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் 6ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 60வது அதிகாரம் 20வது வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் இனி மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம் என்று இந்த வார்த்தை இந்த நாட்களே நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, அந்த வார்த்தையின் முடிவிலே சொல்லப்படுகிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அப்படியானால் இன்றைக்கு பாருங்கள், இங்கே இந்த வார்த்தையை சற்று ஆராய்ந்து பார்க்கிற வேளையிலே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சமாக வருவாரா இருந்தால், அவர் நம்முடைய குடும்பத்திலே ஒரு வெளிச்சமாக இந்த நாட்களிலே வருவாரா இருந்தால், நம்முடைய துக்க நாட்கள் எல்லாம் இந்த நாட்களிலே மறைந்து போகும். அருமை பிள்ளைகள், இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் மத்தியிலே, அதாவது விசுவாசிகளாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் மத்தியிலே இந்த நாட்களில் இருக்கிற ஒரு மிகவும் ஒரு பெரிய குறை என்னவென்றால், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய அந்த நித்திய வெளிச்சத்திலே நடக்காதபடி இந்த நாட்களிலே எனக்கு அந்த பிரச்சனையில குறையா இருக்கிறதே, எனக்கு இங்கே குறையா இருக்கிறதே என்று சொல்லி இந்த நாட்களிலே குறை சொல்லிக்கொண்டு இந்த நாட்களிலே திரிகிறதே அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே வந்த வேளையிலே பாருங்கள், அவர்களுக்கு தேவன் மன்னாவையும் காடையும் கொடுத்தார், ஆகாரத்தை புசித்தார்கள். அப்படி இருந்து கூட அங்கே என்ன செய்தார்கள்? அவற்றையும் அந்த வனாந்தரத்திலே அவர்கள் பெற்று, அது மட்டுமல்ல, வனாந்தரத்தில் அந்த தண்ணீர் இல்லாத வனாந்தரத்திலே அங்கே தண்ணீரை கூட அந்த நாட்களை பெற்ற ஜனங்கள் என்ன செய்தார்கள் சொன்னால், அந்த ஜீவனுள்ள தேவன் செய்த நன்மைகளை மறந்து இந்த நாட்களிலே முறுமுறுத்தார்கள். அதன் நிமித்தம் அவர்கள் சங்கரிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி இந்த நாட்களை நாங்கள் காண்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நீ ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவர் நமக்கு நித்திய வெளிச்சம் என்று சொல்லி அந்த வெளிச்சத்தில் இந்த நாட்களை நாங்கள் நடந்து கொள்ளுவதற்கு பழகிக் கொள்வோமா இருந்தால், நம்முடைய வாழ்க்கையில வருகிற துன்பங்களாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, நெருக்கங்களாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனைகள் ஏதாவது காரியங்களாக இருந்தாலும் சரி, கர்த்தரே நமக்கு நித்திய நித்திய வெளிச்சமாக இருக்கிறது மட்டுமல்ல, நம்முடைய துக்க நாட்களை இந்த நாட்களில் அவர் இந்த நாட்களில் என்ன செய்வார்? முடித்து நம்மை நடத்துகிற தேவனாய் இந்த நாட்களில் இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதத்திலே பாருங்கள், இந்த நாட்களிலே பிரசங்கின் புஸ்தகத்திலே பார்க்கிற வேளையிலே சாலமோன் ஞானி இந்த நாட்களிலே சொல்லுகிறார் எப்படி என்றால், பாருங்கள், சூரியனுக்கு கீழே காண்கிறது எல்லாம் மாயை என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் இந்த வேத வார்த்தையோடு சற்று நாங்கள் பார்க்கிற வேளையிலே அங்கே வேதம் சொல்லுகிறது, உன் சூரியனை அஸ்தமிப்பது இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், சந்திரனும் சூரியனும் மறைந்தாலும் ஆனால் நீ கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரோடு நீ அண்டி இந்த நாட்களை நடப்பாயா இருந்தால் அங்கே அந்த துக்க நாட்கள் உன்னை இந்த நாட்களிலே தீண்டாது என்பதைத்தான் இங்கே சொல்லப்படுகிறது. மட்டுமல்ல, அந்த துக்க நாட்கள் உன்னை தொடாது என்பதை மட்டும்தான் இந்த நாட்களில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு ஒவ்வொரு சிறு சிறு காரியங்களுக்காக, இந்த உலக காரியங்களுக்காக, உலக கவலைகளுக்காக இந்த நாட்களை என்ன செய்கிறார்கள்? துக்கம் கொண்டாடி கொண்டு இந்த நாட்களை இருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, நீ கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் அவரை ஆராதிப்பாயா இருந்தால் இந்த நாட்களிலே நீ அப்படிப்பட்ட காரியத்திலே நீ இந்த நாட்களிலே அங்கே இந்த நாட்களிலே போய் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்குள்ளே வருகிற வேளையிலே நமக்குள்ளே அங்கே எல்லா விதமான குறைவுகளும் இந்த நாட்களிலே நீங்குகிறதை பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நிறைவானது வருகிற வேளையிலே குறைவுகள் நீங்கும். அப்ப நிறைவான கர்த்தர் இந்த நாட்களிலே, அதாவது முழுமையான கர்த்தர் நமக்குள்ளே இந்த நாட்களிலே வருகிற வேளையிலே அவர் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நித்திய வெளிச்சத்தை இந்த நாட்களிலே பிரகாசிக்க செய்கிறது மட்டுமல்ல, நம்முடைய துக்க நாட்கள் இந்த நாட்களிலே எல்லாம் இந்த நாட்களிலே முடிந்து போகும் என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே எனக்கு அருமையான அன்பு சகோதரனே சகோதரி, இந்த வாக்குத்தத்தங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை பிள்ளைகளே, இன்றைய நாட்களில் இந்த ஒரு தீர்மானத்தை எடுங்கள். எதற்காக இந்த நாட்களை ஆண்டவரே அதில் பிரச்சனை இதில் பிரச்சனைன்னு நான் சொல்லி இந்த நாட்களை துக்கம் கொண்டாடி கொண்டிருக்க மாட்டேன். ஏனென்றால் நீர் என்னை அழைத்தவர், என்னை ரட்சித்தவர். இந்த நாட்களிலே என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய துக்க நாட்கள் எல்லாவற்றையும் நீர் முடித்து என்னை நடத்துகிற தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லி இந்த நாட்களை நாங்கள் சொல்லுவோமா இருந்தால் தேவன் நம்மை இன்றைக்கு நடத்த வல்லவராய் இருக்கிறார் என்பதை இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு பிள்ளைகளே, கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இந்த நாட்களில் இருக்க வேண்டுமா இருந்தால் அவரை நாங்கள் முழு மனதோடு இந்த நாட்களை அவரை பற்றி கொள்ள வேண்டும். அவருடைய பாதத்தை நாங்கள் பற்றி கொள்வோமா இருந்தால் நம்முடைய துக்க நாட்கள் எல்லாம் இந்த நாட்கள் அங்கே முடிந்து போகும் என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்தான் நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே ஒரு நித்திய வெளிச்சமாக இந்த நாட்களிலே இருக்கிறார் என்பதைத்தான் இந்த வேத வார்த்தை இந்த நாட்களில் நமக்கு சொல்லுகிறது. இந்த வாக்குத்தத்தங்களை பற்றி பிடியுங்கள், அவரோடு இந்த நாட்களிலே நடவுங்கள். கர்த்தர் உங்களுடைய தேவைகளை சந்தித்து ஆசீர்வதிப்பாராக என்று என் இரட்சகரும் என் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கே மகிமையும் கனமும் துதியும் புகழும் உண்டாவதாக. ஆமேன்.